மதுரை நாடாளுமன்ற தொகுதியில் தமது வெற்றி உறுதி செய்யப்பட்டு விட்டதாக அதிமுக வேட்பாளர் Dr.சரவணன் தெரிவித்துள்ளார். செல்லும் இடங்களிலெல்லாம் மக்கள் ஆரவாரத்துடன் ஆதரவு தருவதாகவும் பிஜேபி கூட்டணியிலிருந்து அதிமுக வெளியேறியதால் சிறுபான்மை மக்களின் ஆதரவும் தமக்கு கிடைத்திருப்பதாக சரவணன் கூறியிருக்கிறார். அவருடன் எமது மாவட்ட செய்தியாளர் மைதீன் சாகுல் அமீது நடத்திய நேர்காணலை இப்போது பார்ப்போம்.
அதிமுக ஆட்சி, அம்மாவின் அரசு அமைந்திருந்த காலத்திலேயும் எடப்பாடியோட ஆட்சி காலத்திலேயும் மிக சிறப்பாக இருந்தது. பொதுமக்களுக்கு பெரிய பிரச்சனைகள் வரலை, விலைவாசி உயர்வு அந்த மாதிரி இல்லை, அதிகமாக வரி மேலே வரின்னு போட்டு அந்த மாதிரி எதுவும் கஷ்டப்படுத்தலை அப்படின்ற நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. இந்த அரசு வந்து ஏகப்பட்ட வரி விஷயங்கள் இருக்கட்டும், விலைவாசி உயர்வு, அரசு ஊழியர் ஊழியர்கள் முற்றிலும் அவங்க மேலே கடுமையான ஒரு அதிருப்தி இருக்காங்க. ஏன்னா அவங்க திமுக சொன்ன வாக்குறுதி வந்து பழைய பென்ஷன் திட்டத்தை கொண்டு வரும்னு சொல்லி தான் மெயினாக அவங்க வாக்கு கேட்டாங்க, அதை செயல்படுத்தலை. அதனால் எல்லா துறைகளிலுமே அவங்க வந்து மக்களுடைய அதிருப்தியை தான் பெற்றிருக்கிறார்கள். பாராளுமன்ற உறுப்பினராக பார்த்தோம்னா கம்யூனிஸ்ட் வேட்ப வேட்பாளர் இருக்கக்கூடிய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் அவர்கள்கிட்ட மக்கள் பேசிக்காக அவங்க சொல்லக்கூடிய குறை வந்து நன்றி தெரிவிக்க கூட வரல. அவர் வெற்றி பெற்ற பிறகு தொகுதி பக்கமே வராமல் இப்போ தேர்தலில் திரும்பவும் சீட்டு வாங்கிட்டு வந்திருக்காரு, எந்த முகத்தோட அவர் வர்றாருன்னு தெரியல அப்படின்ற ஒரு அடிப்படையை அவங்க எல்லாம் குற்றமாக சொல்கிறார்கள்.
பாஜக அதிருப்தி ஓட்டுகளையும் அதிமுக அதிருப்தி ஓட்டுகளையும் உங்களுக்கு சாதகமாக மாற்றுவதற்கு மற்றும் பொது கட்சி சார்பற்ற பொதுஜனங்களுடைய பொது வாக்காளர்களுடைய வாக்குகளை பெறுவதற்கு எந்த மாதிரி திட்டங்களை வச்சிருக்கீங்க சார்?
உண்மை ஜென்ரலாக இப்போ நான் வந்து மதுரை மாவட்டம் ஃபுல்லாக, மதுரை மாவட்டத்தை தாண்டியும் ஓரளவுக்கு அறியப்பட்ட ஒருத்தர் தான் நான். டாக்டராக, ஒரு சமூக ஆர்வலராக நான் சூர்யா ட்ரஸ்ட்னு ஒரு தொண்டு நிறுவனம் வச்சிருக்கிறேன். அதன் மூலம் மக்களுக்கு என்னால் முடிஞ்ச சர்வீஸில் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால் மருத்துவமனை பயனாளிகள்னு எடுத்தாலே இப்போ நாங்கள் போகல கிராமங்களில் ஒரு கிராமத்துக்கும் ஒரு நாலு ஐந்து குடும்பங்கள் வந்து உங்ககிட்ட சிகிச்சை எடுத்தோம்ன்றாங்க. நான் அவங்களெல்லாம் ஆளே மறந்துடுறேன். ஏன்னா பத்து வருஷம் முன்னாடி வந்தவங்களா இருக்காங்க, ஆறு ஏழு வருஷம் முன்னாடி வந்தவங்களா இருக்காங்க. அதனால அவங்க அந்த ஊரில் வந்து அவங்க வந்து ஒரு வேர்ட் ஆஃப் மவுத் எங்களோட பிரச்சார பீரங்கியாக மாறிடுறாங்க. அப்போ வந்து புறநகர் பகுதிகளில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. மாநகரில் அருகாமையில் இருக்கக்கூடிய ஏரியான்றனால அங்கேயும் வந்து பார்க்கல அதிகமான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் வந்து ஆறு முறை ஆண்ட ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்கம் இது. மக்கள் ஒரு மாற்றம் தேடும் பொழுது திமுகவுக்கு மாற்றாக இப்போ அவங்க பார்க்கிறது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தான். அந்த வகையில் எங்களுக்கு அது ஒரு ப்ளஸ்ஸு. அதுலேயும் இப்போ அரசு ஊழியர்கள் முற்றிலுமாக திமுக இருக்கக்கூடிய அதிருப்தி, பழைய பாராளுமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் மேல மக்களுக்கு இருக்கக்கூடிய அதிருப்தி ஆனது. இப்போ நாங்கள் பிஜேபி விட்டு வெளியே வந்துட்டனால சிறுபான்மை மக்களோட வாக்குகள் எங்களுக்கு அதிகமாக வரக்கூடிய ஒரு பெரிய ஒரு பிரகாசமான வாய்ப்பு இருக்கிறது.
சார், முதல் தடவையா ஓட்டு போடக்கூடிய அந்த வாக்காளர்களை கவர்ற மாதிரி எந்த மாதிரி திட்டங்கள் வச்சிருக்கீங்க? இப்போ பழைய எம்பி சு வெங்கடேசன் வந்து கல்வி கடன் அதிகமாக பெற்றுக் கொடுத்தாரு மாணவர்களுக்கு. நீங்க இந்த புதிய புது முதல் தடவையா ஓட்டு போடக்கூடிய வாக்காளர்களுக்கு எந்த மாதிரி திட்டங்களை நீங்க வச்சு எம்பி ஆனீங்கன்னா செய்ய போறீங்க?
இப்போ நான் என்ன செய்யறேன்னா, ஆறு சட்டமன்ற தொகுதி உள்ளடக்கியது ஒரு பாராளுமன்ற தொகுதி. ஆறு தொகுதியில நான் வந்து அலுவலகம் அமைத்து அங்கே வந்து அவங்களுக்கு ஒரு இ சேவை மையம், முழு நேரமாக அவங்களுடைய குறைகளை கேட்டறியக்கூடிய வகையில் ஏற்பாடு செய்ய போகிறேன். மொபைல் அப்ளிகேஷன் ஒன்று உருவாக்க போகிறோம். அப்போ வந்து அவங்க ஒரு ஏதாவது ஒரு குறை சார்ந்த ஏதாச்சும் ஒரு கோரிக்கை வைத்திருந்தாங்கன்னா அது இப்போ என்ன லெவலில் இருக்குன்னு, இப்போ இப்போ ஒரு அமேசான் ஆர்டர் போட்டுட்டா நம்ம எப்படி ட்ராக் பண்ணுறோமோ அந்த மாதிரி இப்போ வந்து அவங்க கொடுக்கக்கூடிய அந்த மனுக்களானது எந்த அளவுக்கு செயல்ப இது எடுத்து செல்லப்பட்டிருக்கிறது எம்பி ஆஃபீஸில் இருந்து அவங்க அன்றாடம் தெரிஞ்சுக்கிறலாம். அந்த வகையில் ஒன்று ஏற்பாடு பண்ணுறோம். மாணவர்களை இது பண்ணுறதுக்காக நாங்கள் வெற்றி நிச்சயம் அப்படின்னு ஒரு ஒரு அகாடமி தொடங்க போகிறோம். அதில் வந்து இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் போட்டித் தேர்வுகள் அவங்க சந்திக்கிற வகையில் அவங்களுக்கான இலவசமான ஃப்ரீயான கோச்சிங் கிளாஸஸ் அனுபவமான பேராசிரியர்கள் கொண்டு நாங்கள் நடத்த இருக்கின்றோம்.
உங்கள் ராஜ் நியூஸ் தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.